வணக்கம், நான் உங்கள் கௌசி. பாரத போரில் மீறல்கள் என்ற ஆறாவது பகுதிக்குள்ளே நாங்கள் இப்போது இணைந்து கொள்கின்றோம். இதற்கு முந்தைய காணொளிகளை நீங்கள் கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்றால் இதற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் பகுதி 1, பகுதி 2 என்று அத்தனை பகுதிகளையும் நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இன்று நாங்கள் பட்டினி போட்டு கொலை செய்வது போல் என்ற அங்கத்துக்குள்ளே நுழைந்து கொள்ளப் போகின்றோம். இதனை அகளங்கன் அவர்கள் மிக சிறப்பாக தந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுகளை தெரிவித்துக்கொண்டு, நன்றியை தெரிவித்துக்கொண்டு, பட்டினி போட்டு கொலை செய்வது போல் என்ற பகுதியிலிருந்து இன்றைய அங்கத்தை நாமும் பார்ப்போம். பாரத கதையிலே எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட பெரு யுத்தம் கர்ணனுக்கும் அர்ச்சுனனுக்கும் ஏற்பட்ட யுத்தமேதான். அதிலும் கர்ணன் சேனாதிபதியாக இருந்து 11ஆம் 17ஆம் நாட்களில் அவன் அர்ச்சுனனோடு செய்த யுத்தங்கள் பாரத கதையிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. அர்ஜுனனை கொல்வதற்கென்றே நாகாஸ்திரத்தை கர்ணன் வைத்திருந்தான். கர்ணனை கொல்வேன் என்று அர்ஜுனன் சபதம் செய்திருந்தான். அதனால் அவர்களது யுத்தம் எல்லோராலும் பெரிதும் கவனிக்கப்பட்டது. அர்ஜுனனின் வில் ஆற்றல் பிரசித்தமானதாக இருந்தாலும் கர்ணனின் கையில் இருக்கும் அந்த நாகாஸ்திரம் அர்ஜுனனை கொல்லும் என்றே எல்லோரும் நம்பினார்கள். அதனால் தான் கிருஷ்ணன் கூட கர்ணனிடம் குந்தியை தூதனுப்பி நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் பிரயோகம் செய்யக்கூடாது என்று வரம் வாங்க செய்திருக்கின்றான். அதனாலே கௌரவர்களா பாண்டவர்களா வெல்வது என்ற உச்சக்கட்ட போட்டி அன்றைய தினமே நடைபெற இருக்கின்றது. அர்ஜுனனா கர்ணனா, யார் விஞ்சுவார்கள் யார் மிஞ்சுவார்கள் என்பதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் நிலையாக இருந்தது. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சாரதியாக இருப்பது போர்க்களத்தில் வெற்றிகளை குவிக்க பெரிதும் அனுகூலமாக இருந்தது. அதே போல தனக்கும் ஒரு நல்ல தேர்ச்சாரதி வேண்டும் என்று எண்ணமிட்டான் கர்ணன். சல்லியன் மிகவும் சாமர்த்தியமான தேர்ச்சாரதி. சல்லியனை தனக்கு சாரதியாக அமர்த்தி தந்தால் தான் அர்ஜுனனை கொல்ல இலகுவாக இருக்கும் என்று துரியோதனனிடம் வேண்டிக் கொண்டான் கர்ணன். நகுலன் சகாதேவன் ஆகியோரின் தாயான மாத்ரிக்கு சல்லியன் சகோதரன். சல்லியன் கர்ணனோடு நிகர் நிற்கக்கூடிய பெரிய வீரனாகவும் இருந்தான். பாண்டவர்களுக்கு போரில் துணை செய்ய என்று தனது மித்ர தேசத்தில் இருந்து படைகளோடு வந்து கொண்டிருந்தான் சல்லியன்.
சல்லியனையும் படைகளையும் எப்படியாவது தனது பக்கம் சேர்த்துவிட வேண்டும் என்று எண்ணிய துரியோதனன் மாறு வேடத்தில் வழியில் ஒரு அன்ன சத்திரம் அமைத்து தண்ணீர் பந்தலும் வைத்து சல்லியனுக்கு அவனது படைவீரர்களுக்கும் உணவு பரிமாறி களைப்பை அவன் போக்குகின்றான். விருந்திலே மகிழ்ந்த சல்லியன் மாறு வேடத்திலிருந்த துரியோதனிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் தருகிறேன் என்று சொல்ல, துரியோதனன் தனது உருவத்தை காட்டி பாரத யுத்தத்தில் துணையாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வாக்குத்தத்தம் செய்தபடி சல்லியனும் அவனது படைகளும் துரியோதனனுக்கே துணையாகின. முற்காலத்திலே வாயிலே இருந்து வெளிவருகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் எவ்வளவு பெருமதி இருக்கின்றது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதில் அர்ச்சுனனை போன்ற பல சத்தியவான்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றோ வாக்கும் மனமும் வேறுபட்டுவிட்டது. அன்று வாக்குகளால் அரசர்கள் தேர்ந்தெடுக்கப்படாததால் தான் அவர்களது வாக்குக்கு அத்தனை மதிப்பு இருந்தது. இன்று வாக்குகளினால் ஆள்வோர் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அவர்களது வாக்கு தளம்பி விடுகிறது. 17ஆம் நாட்காலை அக்கர்ணனின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய துரியோதனன் சல்லியனை அணுகினான். சல்லியனோ, தேரோட்டியின் மகனுக்கு நான் தேரோட்டுவதா? இதை வேறு யாராவது என்னிடம் கேட்டிருந்தால் அவர்களை கொன்றே போட்டிருப்பேன் என்று கோபமாக பேசினான். சாதி வேற்றுமைகள், ஏற்றத்தாழ்வுகள் அன்றைய சமுதாயத்தில் எப்படி இருந்தன என்பதை கர்ணனின் வரலாற்றில் அடிக்கடி காணலாம். ராஜாதி ராஜனான துரியோதனன் சாதி தாழ்வை பெரிதுபடுத்தாமல் தேரோட்டியின் மகனான கர்ணனுக்கு அரசும் கொடுத்து சம அந்தஸ்தும் கொடுத்து தன்னுடைய உயிர் நண்பனாக்கி ஒரே கலத்திலே சோறுண்டு சமபந்தி போசனத்தையும் அன்றே செய்து காட்டி சாதிக்கு சாவுமணி அடித்திருக்கின்றான். ஆனால் நாகரிகம் வளர்ச்சியடைந்ததாக கருதப்படும் இன்றைய உலகத்திலே சாதி ஏற்றத்தாழ்வுகள் தலைவிரித்தாடுகின்றன. விஞ்ஞானமும் ஆடை அலங்காரமும் தான் வளர்ச்சியடைந்திருக்கின்றன. மனித பண்பும் உள வளர்ச்சியும் ஏற்படவே இல்லை போல் தோன்றுகின்றது. தனது காரியத்தை எந்த வகையிலேயும் சாதிக்கும் பழக்கமுடைய துரியோதனன் சல்லியனையும் சம்மதிக்க வைத்தான். சல்லியனும் கர்ணனும் தேரில் செல்வதை பார்த்து கௌரவ சேனை பெரிதும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் உற்சாகமும் அடைந்தது. சல்லியனுக்கோ அர்ஜுனனை கொல்வதில் அவ்வளவு விருப்பமில்லை. தனது மருமகன் என்ற பாசம் ஒரு புறம், கர்ணனுக்கு பெரும் புகழ் கிடைத்துவிடும் என்ற பொறாமை மறுபுறம். அதனால் கர்ணனிடம் ஏதாவது சொல்லி கர்ணனின் சிந்தனையை குழப்பி காரியத்தை கெடுத்து கொண்டே வந்தான். சேனாதிபதியாக இருந்து சேனையை கட்டுப்படுத்தி வழிநடத்தும் கர்ணன் சல்லியனின் கட்டுப்பாட்டிற்குள் சிக்க வேண்டிய பரிதாப நிலை ஏற்பட்டது.
ஒத்துப்போகாத இரு திறமைசாலிகளின் கூட்டினால் ஒரு பயனும் இல்லை என்பது உண்மைதானே. வீண்கதைகள் கதைத்து காரியத்தை குழப்புபவர்களை சல்லிப்பயல் என்றும் சல்லியனைப் போல என்றும் இந்தியாவில் இப்பொழுதும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். கர்ணனுக்கும் அர்ச்சுனனுக்கும் உக்கிரமாக யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ச்சுனன் மேல் பிரயோகிப்பதற்கு எடுத்தான். அந்த அம்புக்குரிய இலக்கு கழுத்து என்பதால் கழுத்துக்கே குறிவைத்தான். ஆனால் சல்லியனோ மார்புக்கு குறிவைக்கும்படி கூறினான். அது யுத்த தர்மம் அல்ல, யுத்த முறை அல்ல என மறுத்து, உனது கடமையை நீ செய், எனது கடமையை செய்ய எனக்கு தெரியும் என்று கூறி அம்பை கழுத்துக்கே எய்தான். கிருஷ்ணர் தேரை நிலத்தில் அழுத்தி குதிரைகளை முழங்காலில் படுக்கச் செய்து விட்டான். அதனால் நாகாஸ்திரம் அர்ச்சுனனின் தலைமுடியை தட்டி கொண்டு சென்றது. அர்ச்சுனன் பிழைத்துக் கொண்டான். மீண்டும் வந்த நாகாஸ்திரத்தை மறுபடியும் அர்ச்சுனன் மேல் செலுத்தும்படி சல்லியன் வற்புறுத்த கர்ணன் தாய்க்கு கொடுத்த வார்த்தையை நினைத்து மறுத்தான். அந்த சந்தர்ப்பத்தில் கர்ணனின் தேரும் மணலில் புதைந்து விட்டது. சல்லியன் கோபம் கொண்டு பாதி யுத்தத்திலேயே புதைந்த தேரை அப்படியே விட்டுவிட்டு இறங்கி சென்று விட்டான். தப்பி பிழைத்த சந்தோஷத்தில் அர்ஜுனன் உற்சாகமாக போர் புரிந்தான். கர்ணன் சாரதியுமின்றி தேரும் மண்ணில் புதைந்த ஆபத்தான நிலையில் தேர்ச்சில்லை உயர்த்தி தேரை சரி செய்யும் வரை சிறிது நேரம் யுத்தத்தை நிறுத்தும்படி மிகவும் வினயமாக வேண்டினான். யுத்தத்தின் போது எதிரி தனது முழு பலத்தையும் பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் கொடுப்பதுதான் யுத்த தர்மம். தேவ அசுர யுத்தத்தின் போது சூரபன்மன் தனது திறமை முழுவதையும் காட்டி போர் புரிய சந்தர்ப்பம் கொடுக்கிறான் முருகன். இறுதியில் உனது திறமை முழுவதையும் காட்டுவதற்கு சந்தர்ப்பம் தந்துவிட்டேன், இப்போது எனது திறமையிலேயும் சிறிது பார் என்று தனது வில்லாண்மையை காட்டியதாக கச்சியப்பர் கந்தபுராணத்தில் கூறியிருக்கின்றார். ராமாயணத்திலும் ராமன் ராவணனுக்கு போர் செய்ய போதிய கால அவகாசமும் சந்தர்ப்பமும் அளித்து அவனது மூல பலத்தையும் ஒன்றாக திரட்டி வர சந்தர்ப்பம் கொடுக்கின்றான். அர்ச்சுனனோ கிருஷ்ணனின் தூண்டுதலால் சிறிது நேர அவகாசம் கூட கொடுக்காது போர் செய்கிறான். கர்ணன் தனது திறமையால் அர்ச்சுனனை மூர்ச்சை அடையச் செய்துவிட்டு தேரிலிருந்து குதித்து தேர்ச்சில்லை உயர்த்த முயல்கிறான். அதற்குள் மயக்கம் தெளிந்த அர்ஜுனன் தன்னோடு போர் செய்யாது தேர் சக்கரத்தை உயர்த்து கொண்டு நின்ற கர்ணனுக்கு அம்பு எய்கிறான்.
எத்தனை அம்புகளை எய்தாலும் அவை அவனது உயிரை குடிக்காமல் அவன் செய்த புண்ணியம் அவனை காக்கின்றது. அர்ச்சுனனின் வலிமையான அம்புகள் எல்லாம் மலர் மாலையாக கர்ணனின் கழுத்தில் விழுந்ததாக பௌராணிகர்கள் சொல்லுவார்கள். கிருஷ்ணன் கிளப்பிராமண வடிவம் கொண்டு சென்று கர்ணனிடம் புண்ணியத்தை யாசிக்கின்றான். ஓய்விலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன் கொள்க என்று தனது புண்ணியத்தை தாரை வார்த்து கொடுக்கிறான். பின் அர்ச்சுனனின் அம்புகளால் இறந்து விடுகிறான். இந்த யுத்தத்தில் யுத்த தர்மம் மட்டுமல்லாமல் சாதாரண மனித தர்மம் கூட கொல்லப்படுகிறது. போர்க்களத்தில் கொலை என்பது பாவச் செயல் அல்ல. பாரத யுத்தத்தில் ஏராளமான யுத்த முறை அத்துமீறல்கள் நிகழ்ந்து விட்டதால் அர்ச்சுனன் கர்ணனை அம்பெய்தி கொன்றது கூட அவைகளில் ஒன்றென்று பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடலாம். ஆனால் கர்ணனின் நல்ல குணமான கொடை கொடுக்கும் சுபாவத்தை பயன்படுத்தி அவனது புண்ணியம் முழுவதையும் பெற்றுக்கொண்டு அவனை கொலை செய்தது பட்டினி போட்டு கொலை செய்வதிலும் கொடுமையானதொன்றாகும். இன்றைய யுத்தங்களில் எதிராளியை பட்டினி போட்டுக் கொல்லும் முறையும் நடைமுறையில் உண்டுதான். ஆனால் அக்காலத்தில் அது மிகவும் பாவமாக கருதப்பட்டது. அதனால் தான் போலும் பாவத்தை தன் தலையிலே போட்டுவிடும்படி அர்ச்சுனனிடம் கிருஷ்ணன் கூறுகின்றான். கிருஷ்ணனை தவிர வேறு யாரால் தான் இந்த பாவத்தை தாங்க முடியும் என்று வியாசர் குறிப்பிடுகிறார். என இத்துடன் இன்றைய அங்கத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். கர்ணனின் இழப்பு உண்மையில் ஒரு இலக்கியக்காரர்களுக்கு கண்களில் கண்ணீரை வர வைக்கின்ற ஒரு சம்பவமாகத்தான் இருக்கின்றது. இதை நாம் கர்ணன் என்ற திரைப்படத்தில் கூட நேரடியாக சிவாஜி கணேசனின் அற்புதமான நடிப்பிலே கண்டுகளித்திருக்கின்றோம். நன்றி. மீண்டும் வீரனான பீமனும் அத்துமீறினான் என்ற தலைப்பிலே அடுத்த அங்கத்துக்குள் நான் இணைந்து கொள்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.